மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையாரில் உள்ளது அரசு மருத்துவமனை. தரங்கம்பாடி தாலுகாவிற்கு தலைமை மருத்துவமனையாகவும் செயல்படுகிறது. இருப்பினும் மருத்துவமனையில் போதிய உபகரணங்கள், அடிப்படை வசதிகள் முழுமையாக இல்லை எனவும் போதிய மருத்துவர்கள் இல்லை என்பதும் பொதுமக்களின் நீண்ட நாள் குற்றச்சாட்டாக உள்ளது. இந்நிலையில் நாள்தோறும் ஏராளமான நோயாளிகள் இந்த மருத்துவமனைக்கு வந்து செல்கின்றனர். நாள்தோறும் விபத்து உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் அவசர சிகிச்சை பிரிவில் நோயாளிகள் வரும் நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் போதிய வசதிகள் இல்லாமல் உள்ளது. இதனை அறிந்த ஆயப்பாடி பகுதியைச் சேர்ந்த சமூக நல அறக்கட்டளை அறங்காவலரும் சமூக செயல்பாட்டாளருமான ஆயப்பாடி முஜிபுர் ரகுமான் அறக்கட்டளையின் துணை செயலாளர் பெரிய கூத்தூர் அமீன் ஆகிய இருவரும் பொறையாறு அரசு மருத்துவமனைக்கு அவசர சிகிச்சை பிரிவிற்கு நோயாளிகள் பயன்பெறும் வகையில் ICU bed மற்றும் ஏர்பெட் வாங்கி வழங்கினர். அப்பொழுது அரசு மருத்துவர் மற்றும் செவிலியர்கள், ஊழியர்கள் இருந்தனர். இவர்களின் உதவிக்கு பொதுமக்கள் பலர் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.